ஹாய், Vasantha Sekar. இன்றைக்கி நம்ம தமிழ் இலக்கியத்தில் வந்த ஒரு ஒரு சம்பவத்தை பற்றி தான் பேச போகிறோம். இது கதை மாதிரி கூட வச்சுக்கலாம். ஒரு ராஜா ஒரு ராஜ்யத்தை ஆண்டுக்கிட்டு இருந்தார். அவர் மிகப்பெரிய ராஜ்யம் அது. அதுக்கு அவர் ராஜா. ஓய்வு நேரங்களில் போய் காட்டில் போய் வேட்டையாடுவார் அந்த ராஜா. மந்திரிகள், படத்தளபதிகள் எல்லாரும் போவாங்க. ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் அது மாதிரிலாம் அங்கே தங்கி அங்கே விலங்குகளை வேட்டையாடுவார். இப்போ வேட்டையாடிக்கிட்டு வரும்போது ஒரு சத்தம் கேட்குது ராஜாவுக்கு. எல்லாம் தனித்தனியாக போய் வேட்டையாடிட்டு இருக்காங்க. ராஜா ஆனதும் சத்தம் கேட்குது. அப்போ தேரை விட்டு இறங்கி போய் பார்க்குறாரு. என்னன்னு பார்த்தா அங்கே ஒரு கார்கூடகன்ங்கிற ஒரு பாம்பு, கரிய நிறமாக இருக்கிற பாம்பு. அது கடித்தால் சாக மாட்டாங்க, நிறம் மாறிடுவாங்க, கருப்பாக மாறிடுவாங்க. மொதல் இருந்த சிகப்பாக இருந்தாக்கா கருப்பாயிடுவாங்க, கருப்பாக இருந்தால் இன்னும் கருப்பாயிடுவாங்க. அது மாதிரி அந்த அந்த பாம்போட இது. அப்படி போய் பார்க்கும்போது அந்த பாம்பு இவரை தீண்டிடுச்சு. தீண்ட உடனே பாம்பு தீண்டுச்சோன்னா தெரியும், அந்த கார்கூடகன்னு இதுக்கு தெரியும், அந்த இந்த ராஜாக்களுக்கெல்லாம் தெரியும், இது நிறம் மாறிடும், சாவறதுக்கு அல்ல அப்படின்னு சொல்லி குத்துனா கொஞ்ச நேரத்தில் அப்படியே அவர் கருப்பாயிட்டார், கண்ணங்கரேன்னு ஆயிட்டார், ரொம்ப கருப்பாயிட்டார். அப்போ சரின்ட்டு திரும்பி வந்து தேர் மேலே ஏறி, அந்த இது இருக்கு இல்லையா, குதிரை மேலே ஏறி வராருங்க. அவங்க மந்திரி மந்திரியாள்கிட்ட வந்தீங்கன்னா அங்கே இருக்கிற மந்திரியார்கள்லாம் எங்கே எங்கே ராஜா என்று கேட்குறாரு. நான் தான் அவருன்றார். ஆ நீ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லி கீழே இறங்க சொல்லி, நீ கிடையாது அப்படின்னு. அவர் எங்கள் ராஜா வந்து மிக நல்லா தங்க நிறம் மாதிரி இருப்பார், சிகப்பாக இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. இவரை நம்ப மாட்டேன்றாங்க, நான் தான் ராஜானா. சரின்ட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அப்புறம் அவங்கெல்லாம் ராஜாவை காணுன்னு தேடுறாங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் தேடிட்டு ராஜா காணுட்டு திரும்பி நாட்டுக்கு போயிடுறாங்க. இவர் என்னடா அது நம்மளே ராஜா இல்லாட்டாங்களேன்ட்டு அவர் அந்த காட்டிலே தங்கிறார் கொஞ்ச நாள். அப்படி காட்டில் இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே இருக்கிறார். சரி, கொஞ்சம் யோசனை செய்கிறார். சரி, நம்ம ரெண்டு மகன்கள் இருக்காங்க, என்ன பண்ணுறது, சரி அவங்க கூட இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு அந்த நாட்டுக்கு போகிறார். அவர் ஆண்ட நாட்டுக்கு. ராஜ்யம் நல்லா தான் நடந்துகிட்ருக்கு. அங்கே என்ன பண்ணுறாங்க, இவருடைய மகன்கள் ரெண்டு பேரும் ஆண் மகன்கள் இருக்காங்க. அவங்கள வந்து அதில் ஒருத்தர் வந்து ராஜாவாக்கிறாங்க. ராஜா கிட்ட இங்கே போன மந்திரி தலைவர்கள் அவங்கள அப்படியே நல்லபடியாக தான் ஆட்சி நடந்துகிட்ருக்காங்க. சரி, இதை கேள்வி போகிறார், நல்லா தான் இருக்காங்க. சரி, நம்ம எப்படியாவது உள்ளார போய் எப்படி செய்கிறது, போய் வேலைக்கு கேட்குறார். அப்போ அங்கே இருக்கிற வேலை சேர்க்குறவங்க அந்த சிப்பாய்களாக இருக்காங்களா, என்ன வேலை தெரியும்? நான் நல்லா குதிரை ஓட்டுவேன், தேர் ஓட்டுவேன் நல்லா அப்படின்றார். சரிப்பா, நீ ஃபஸ்ட்டு படைத்தலைவர் இது சிப்பாயை சேரு, அதில் ஒரு திறமையை காட்டு, அதுக்கப்புறம் அப்படி படிப்படியாக போகலான்ட்டு குதிரை ஓட்டுவதற்கு ஒரு சிப்பாய், குதிரை சிப்பாய் மாதிரி சேர்த்துறார் சேர்ந்துறார்.
சேர்ந்து அங்கே வந்து நல்லா அவருடைய திறமையை பார்த்தோன்னா அங்கே இருக்கிறவங்களாம் அப்படியே ரெக்கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்ன இவர் இப்படி ஒரு சாதாரண சிப்பாய் மாதிரியே தெரியலையே அப்படின்ட்டு. அப்படியே வந்து லாஸ்ட்டில் ஒரு முடிவில் என்ன பண்ணுறாங்க, இந்த ராஜகுமாரர்களுக்கு தேரோட்டியே இவங்க நியமிச்சிடறாங்க. ஏன்னா இதில் நம்பர் ஒன்னாக இருக்கிறவங்க தான் அது மாதிரி முக்கியமான பொறுப்பெல்லாம் கொடுப்பாங்க அரசாங்கத்தில். தேர் ஓட்டுறதுக்கு அது ராஜகுமார் எங்கெல்லாம் போகிறாங்களோ படிப்புக்கு, அது மாதிரி விளையாட, அந்த வீர வில்வித்தைகள், அது மாதிரி அந்த வீர சம்மந்தப்பட்டதை கற்றுக்கிறதுக்கெல்லாம் போவாங்களே, தேரில் போவாங்க ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு. அங்கே போய் இப்போ கற்றுக்குவாங்களே, அதுக்கு தேரோட்டியாக இவர் நியமிச்சிடறாங்க. வெளியில் போனால் பயணம் போனால் ராஜ குடும்பத்துக்கு இவர் தான் தேரோட்டி. இவங்க மனைவி, இந்த மகன்கள் எல்லாம் இந்த தேரில் தான் வராங்க. இவர் ஓட்டிட்டு தான் போகிறாரு. ஆனால் இவர் புருஷன் தெரில, இவரும் சொல்லலை. அப்போ ஒரு தடவை ராஜகுமாரர்களை தேர் ஓட்டி அழைச்சிட்டு போகிறார். அழைச்சிட்டு போனால் அவங்க ரெண்டு பேரும் ஒரு சின்ன விஷயத்தை விவாதம் பண்ணுறாங்க. இந்த விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அப்போ இவர் இந்த தேரோட்டியானவர் ராஜா அவர் சொல்கிறார், இல்லைங்க இது மாதிரி கிடையாது தம்பி, இது மாதிரின்னு சொல்லுகிறார் ராஜகுமாரர்களை. நீங்கள் இது மாதிரி இல்லை இது மாதிரின்னு சொல்லும்போது அப்போ அவங்களுக்கு அந்த ராஜகுமாரர்களுக்கு கோவம் வந்து, தேரோட்டியே உன்னுடைய வேலை தேர் ஓட்டுவது தானே தவிர எங்களுக்கு யோசனை சொல்வதல்ல, உங்கள் பேச்செல்லாம் நாங்கள் கேட்க மாட்டோம், நீங்கள் தேரை ஓட்டுங்கள் அப்படின்னு சொல்கிறார். அவர் மனதிலே சிரித்து கொண்டு சரிங்க ராஜகுமார்கள் என்று அவர் தேரை ஓட்டிட்டு போகிறார். பாருங்க, அப்பா புள்ள அந்த ராஜ்யமே அவருக்கு தான். இருந்தாலும் சில காரணங்களால் அவர் வந்து தேரோட்டியாக மாறிட்டார். கொஞ்ச காலம் போகுதுங்க. அப்படி கொஞ்ச காலம் போகும் போக அந்த கார்குருடைய பாம்புடைய என்ன குணம்னாக்க, அந்த விஷம் தீண்டுச்சு இல்லையா, கருப்பாயிட்டார்ல, நாளாக நாளாக அந்த கருமை நிறம் போய் முதலில் அப்புறம் ஒரு கடைசி காலகட்டத்தில் ஒரு மாத கணக்கில் வருஷ கணக்கில் அப்படின்னோடனே அந்த பழைய நேரத்துக்கு வந்துடுவாங்க, எந்த ஒரு பாதிப்புலாம் இருக்காது. அதேமாரி இவருடைய நிறம் மாறுது. அந்த கருமை நிறத்துலேருந்து அப்படி மாறி மாறி சிகப்பாக மாற மாற அப்போ இந்த மந்திரி இவரை கவனிச்சுக்கிட்டே இருக்கிறார். இவர் ராஜகுமார மாதிரியே இருக்கிறாரு, ஆனால் கருப்பாக இருக்கிறார். அவருக்கு அந்த டவுட்டு. அதனால் ஒரு காலகட்டத்தில் அவர் கண்டுபிடிச்சிடுறாரு, நீங்கள் ராஜா தானே அப்படின்னு பேசும்போது தனியாக கூப்பிட்டு பேசும்போது அப்போ சொல்லிடுறார், இது மாதிரி ஆயிடுச்சு, இது மாதிரி ஆயிடுச்சு, இதுமாரி இந்த கார் கூட என்னை தீண்டிடுச்சு, நான் சொன்னேன், ஆமாம் அதெல்லாம் எனக்கு தெரியும், நானே கூட இல்லைன்னு சொன்னேன் அப்படின்ட்டு. அப்புறம் போய் ராணிகிட்ட சொல்கிறார், இது மாதிரி ஆயிடுச்சு, இவர் தான் ராஜான்னா எல்லாம் வாரி அடிச்சுட்டு வராங்க. ஏன்னா ஒரு ரொம்ப நாளாக காண போன ஒரு திடீர்னு ஒருத்தர் இங்கேயே நம்ம அரசவை நம்ம இதுலேயே சிப்பாயாக வேலை பார்த்து தேர் ஓட்டியாக பார்த்துக்கும் போது வந்து பார்த்துட்டு காலில் விழுந்து கும்பிட்றாரு. அவங்க பா அந்த ராஜகுமார்களும் வந்து ஐயோ உங்களை நான் தேரோட்டியன்னு சொல்லிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் மன்னிப்பு கேட்குறாங்க. பாருங்கள், இதுதாங்க வாழ்க்கை. ஒருவருக்கு அந்த பதவி போயிடுச்சுனாக்க எப்படியெல்லாம் மறுபடியும் அந்த பதவியை வாங்குறதுக்கு எவ்வளோலாம் கஷ்டப்பட வேண்டியிருக்கு பாருங்கள். இவ்வளோலாம் கஷ்டப்பட்டு லாஸ்ட்டில் குடும்பத்தோடு போய் அந்த ராஜ்யசபையில் சேர்ந்து மறுபடியும் முடிசூட்டிக் கொள்கிறான் அந்த ராஜா. நன்றி, வணக்கம்.